கர்த்தர் சகல ஆறுதலையும் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒன்றுக்கு குறைவில்லாதபடி ஆசீர்வாதமாயிருப்பீங்க. இந்த இரவு வேளையில் அநேக கேள்விகள் உங்களுக்கு இருந்தால் கவலைப்படாதீங்க. உங்கள் கேள்விக்கான பதில் பரிசுத்த வேதாகமத்தில் இருக்குது. பாருங்க, மனிதனை பிறந்து இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம், சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சிந்தனையோட முடிவு என்னைக்குன்னு யாரையும் யோசனை பண்ணியே பார்க்கறது இல்லை. சரியாக அந்த பூமிக்கு வந்தோம், இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தோம், சரி இந்த பூமியை விட்டு எல்லாரும் போயிட்டு இருக்காங்க, எங்கே போகிறாங்க, எதுவுமே தெரியல. ஆனால் ஏதாவது ஒரு கொள்கையை பிடிச்சிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு உண்மையை சொல்கிற கிறிஸ்தவங்களை பார்த்து மதம் மாற்றுறாங்க மதம் மாற்றுறாங்கன்னு எல்லாரும் பேசுகிறாங்க. குடிச்சிட்டு ரகலை அடிக்கிறவனை யாரும் எதுவும் தெருவில் தடுக்கிறது இல்லை. ஆனால் இயேசு நல்லவர்னு சொல்கிறவங்கள அடித்து விரட்டுறாங்க, பயப்படுறாங்க. பைபிள் ஒரு வசனம் இருக்குது, உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்து விட்டார்கள். சுவிசேஷம் சொல்கிறவங்க தாங்க உலகத்தை கலக்கிறவங்க. பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். சுவிசேஷம் சொல்கிறவங்க தான் உலகத்திலே அழகானவங்க, தைரியமானவங்க, பலசாலிகள், திறமையானவர்கள். அவங்க தான் உண்மையான ஐஸ்வர்யவான்கள். யாருக்கு சுவிசேஷம் சொல்கிற ஒரு ஆர்வம் இருக்கோ அவங்க தாங்க ஐஸ்வர்யவான். கர்த்தருடைய கண்கள் அவங்க மேலே நோக்கமாக இருக்கு. கர்த்தர் அவங்கள ரொம்ப ஆசீர்வதிப்பார். இயேசுவின் பிறப்பு, அவருடைய ஊழியம், அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல், இதை சொல்கிறவங்க வாழ்க்கையில் கர்த்தர் கூட இருப்பார். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் சுவிசேஷம் சொல்கிறவங்களா இருந்தால் இந்த வீடியோ பார்த்து சந்தோஷப்படுங்க. என்னுடைய இளம் வயதில் லட்சக்கணக்கில் நான் ட்ராக்ஸ் நோட்டீஸில் கொடுத்துருக்கேன். ரோட்டில் பிட்டு பிட்டா இயேசு கிறிஸ்தின் காரியங்களை குறித்து ட்ராக்ஸ் வாங்கி கொடுத்துருக்குறோம், சொந்தமாக அடித்து கொடுத்துருக்குறோம். எவ்வளோ எதிர்ப்புகள் தாண்டி வந்திருக்கிறோம். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்பியிருக்கிறோம். எத்தனையோ ஊழியக்காரர்களை உருவாக்கி இருக்கிறோம். எத்தனையோ மூப்பர்கள், விசுவாசிகள், அப்போஸ்தலர்களை கூட உருவாக்கி இருக்கிறோம். பரலோகத்தில் எவ்வளோ பெரிய பலன் காத்திருக்கு தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாம் ஒரு நாளைக்கு கையை விட்டு போயிடும். கர்த்தர் உங்களை விட்டு எடுபடாத நல்ல பங்கு, அந்த பங்கை சம்பாதிங்க, பர்மனெண்ட் பண்ணுங்க. அந்த பங்கை அந்த பங்கை பத்திரம் பண்ணுங்க, ரெஜிஸ்டர் பண்ணுங்க, ரெக்கார்டு பண்ணுங்க, கன்ஃபார்ம் பண்ணுங்க. உங்களை விட்டு எடுபடாத கர்த்தர் உங்களை காப்பாராக, உங்களை காத்து நடத்துவாராக. அவருடைய கரங்கள் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா.